வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்பி செய்யறதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். தேங்காய் எல்லாம் துருவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது பனை, அந்த பனங்கருப்பட்டி தெனங்கருப்பட்டி ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். சாதாரணமாக சர்க்கரை, நார்மலாக சர்க்கரை யூஸ் பண்ணுவோம்.
ம்
அதுக்கு பதிலாக நம்ம இப்போது தெனங்கருப்பட்டி எடுத்துருக்குறோம்.
தேங்காய் பருப்பிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ஆரோக்கியமானது.
இது வெள்ளை கலர் இருக்கிற தேங்காய் பருப்பி, இது தெனங்கருப்பட்டி.
இது நார்மலாக ஒயிட் சுகர் ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் ஹெல்த்துக்கு எதுவும் நல்லதில்லை அப்படிங்கிறக்காக இந்த சர்க்கரை எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா பாகெல்லாம் காய்ச்சிட்டு
மண் எடுக்கிறதுக்கு இதில் இருக்கிற நல்லா பாகு காய்ச்சி அதில் ஜஸ்ட்டு ஜல்லடையில் வடிக்கணும்.
நல்லா வந்து இது எதுக்கு இப்படி இது பண்ணுறதுன்னா உள்ளெல்லாம் மண் இருக்கும், அதெல்லாம் வடிச்சிடணும் சுத்தமாக.
அப்போ தான் இருக்கிற அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போகும். இது வந்து தேங்காய் வந்து நல்லா வறுக்கிறது,
அதுக்கப்புறம் அந்த தேங்காயை வந்து வறுத்துக்கிறது, நல்லா
நெய் ஊற்றி
நெய் ஊற்றி நல்லா வறுக்கிறது.
வாடின மாதிரி வறுக்கணும் போது கொழ கொழன்னு இருக்கிற தேங்காய் வந்து கொஞ்சம் வாடின மாதிரி ஆகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிறது.
நல்லா
பாருங்க, நல்லா பொறு பொறுன்னு ஆகிற வரைக்கும். ஸோ இது ஒரு இது. நல்லா தேங்காய் நல்லா கா காய்ச்சிட்டு எடுத்து போட்டாச்சு.
தேங்காயை போட்டாச்சு பாகுக்குள்ளே.
தேங்காய் வறுத்துட்டு நல்லா கொதிக்கிறது.
இன்னும் கொதிச்சோடனே இறக்கி வைக்க வேண்டியதான்.
இப்போ தேங்காய் ப அந்த கடல பருப்பிக்கு போடுற மாதிரி வந்து பாகு வந்து கெட்டியாகணுங்கிறது கிடையாதாம்மா.
இந்த மாதிரி ஒட்டாமல் தட்டில் பரட்டுறது வந்தோடனே கொட்டிடணும்.
ஸோ நல்லா பதமாக வந்துருச்சு.
நல்லா இப்படி திரண்டு வந்தோடனே தட்டு.
திரண்டு வந்தோடனே
பதமாக வந்தோடனே
இப்படி ஒட்டாமல் சட்டியில் ஒட்டாமல் இருக்கணும்.
நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும்.
அப்போ வந்து அப்படியே கேக்கு மாதிரி அப்படியே கட் பண்ண செம சூப்பராக வரும். வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் பருப்பி செய்கிறது. இதுதான் செஞ்சிட்ருக்கிறோம். தெனங்கருப்பட்டி போட்டு செஞ்சிட்ருக்கிறோம். பார்க்கலாம் இது எப்படி வருது அப்படின்ட்டு. நெய் தடவி வச்சுருக்கு. அதில் வந்து அப்படியே மட்டமாக அப்படியே பண்ணி வச்சு அப்படியே கட் பண்ண வேண்டியதுதான். சூடாக இருக்கிறப்பவே கட் பண்ணி வச்சிடணும். அப்புறம் வந்து தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கிறப்பவே கட் பண்ணுறோம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறம்.
ஆறுனதுக்கப்புறம் ஈஸியாக வெளியே வரும்.
இது நல்லா புத்திசாலித்தனமா.
சூடு அவர் வாய் சுட வச்சிருச்சு, வாய் சுட வச்சிருச்சு. ஓ சாமி, ஆறக்குள்ள உங்களுக்கு என்னதான்.
ம் பீஸ் கட் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. பாருங்கள், இது ஒரு பீஸ் கட் பண்ணி காட்டுறேன். பீஸ் ரொம்ப பெருசாக போட்டாச்சு, இன்னும் சின்னதாக போடணும். ம் இன்னும் கொஞ்சம் அச்சு மாதிரி வந்துருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இது இன்னும் சூடாக தான் இருக்குது. பட் செக் பண்ணுறதுக்காண்டி எடுத்துச்சு. நல்லாயிருக்கு, நல்லா பீஸ் வந்துருச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இன்னும் சின்னதாக போடணும்.
நன்றி நண்பர்களே. Thank you friends.
ம் ம்.